அவர் வந்து புரட்சி தலைவர் அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட் அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்களாம் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் ஏதாவது கேட்குறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது எம்ஜிஆர் நீக்கப்ப அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்வதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது என்ன நல்ல கருத்துணியாங்களுக்கு ஒருத்தர் தாய் தந்தைக்கு முன்னால கல்யாணம் ஆகிருந்தா முன்னால பிறந்திருப்பாரு பின்னால கல்யாணம் செங்கோட்டையன் அவர்கள் முன்னால பிறந்திருப்பாரு அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியாளர்களும் அதிகமா இருந்தால்தான் இறைவன் அருளை பெற்று இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து இப்போ கழகத்தில் நிரந்தர பொதுச்செயலராக இருக்கார் அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டுக் கொடுத்தேங்கிறேன் எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா அது எவனா அடிக்கலான்னு தானே அடிக்கிறான் பிக் பேக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணுன்ற இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அவன் அம்மா முதல் அவர் அமைச்சராக செங்கோட்டையன் இருக்கும்போது தான் அவரை அமைப்பு வந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா இருக்கும்பொழுதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவுக்கு புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிற நினைத்து உடனே அமைச்சர் வந்து நீக்கிய பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஏன் பிடிச்சி உள்ள போடுக்கலாம் நாங்களாம் வேணாங்கிறோம் சட்டப்படி போடுக்க தம்பி சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னா இருந்து அக்யூஸ்டாக இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்றாங்க திமுக ஆட்சி தான் நடக்குது நாலரை வருஷம் இப்போ ஆட்சிக்கு வர்றதுக்கு தான் இருந்தது என்ன கொடநாடு வழக்கு உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பண்ண ஏன் ஏன் உணர் ஏன் பிடிச்சி ஜெயிலில் போடாம வச்சுருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் இருந்தால் கொடுக்க வேண்டியது தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றிணைந்து அதாவது பிரிந்தவர்கள்லாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்போன்னு சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில் பேட்டி கொடுத்துருக்காங்க ஒன்றில் கருத்துல சார் அதாவதுங்க தினகன் ஓபிஎஸ் மற்றவங்க முன்னால் இருந்தவங்கெல்லாம் சேர்த்துக்கிறவங்களோ நீக்கிட்டாங்க இல்லையா அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அது சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்க சேர்க்க வேண்டிய அவசியம் பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் சாரி அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யார் பேசக்கூடாது சொல்லி வச்சுருக்காங்க இது பொதுக்குழுடைய தீர்மானம் சசிகலாமா சொல்றாங்கன்னா அவங்க சொல்லி நம்ம என்ன சரி அதே கேள்வி அவங்களை கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு நானும் உங்களுக்கு சொல்றேன் வாழ்க்கைன்னு ஒரு மூணு மாசத்துல என்ன ஆகுதுன்னு பாருங்க சார் பொதுச்செயலர் ஆன பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த தேர்தலில் வெற்றி பெறலைன்னு சொல்லி செங்கோட்டையில வந்து குற்றச்சாட்டு எழுபத்தி அஞ்சு எம்எல்ஏங்கள் இருக்காங்க ஒரு ஒரு ஆளாது எம்எல்ஏ ஓபிஎஸ் தினகரண்ட்டா தம்மாட்டோ எல்லாம் இருக்காங்களா அரசியல் ஆண்மையோட ஒவ்வொருத்தர் நூற்றி இருபத்தி அஞ்சு ஓட்டில் டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு எழுந்திருக்கிறார் இருநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ அன்னூத்தி எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு எழுந்துட்டாங்க அது காரணம் துரோகிகள் தான் அதுதான் அவர் ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்றாரு வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் ஓபிஎஸ்சே சொல்லியிருக்காரு அவரோட செங்கோட்டையன் சென்றிருக்காரு அதை எப்படி சார் பாக்குறீங்க அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு செங்கோட்டையன் அது அவங்களோடெல்லாம் சேர்ந்து திமுக வெட்டி பெறன்னு சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சியோடைய நீக்கினது அவர் பெரிய மனுஷன் அவர் நானெல்லாம் ஒரே சீனியாரிட்டிங்க ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்துருப்பார் இவர் பின்னால் பிறந்திருப்பார் இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்திருப்பார் நானும் ராஜன் செல்லப்பெல்லாம் அதே எழுபத்தி ரெண்டில் என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமும் எங்கள் சீனியாரிட்டி திரு திரு செங்கோட்டையன் அவர் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு எடுத்த எடப்பாடி அப்படி இருக்கிறோம் என்ன கேட்டீங்க கேள்வி சரிப்பா கூட்டணி அமைச்சிட்டு இருக்குது ஆனால் உங்க கட்சியிலயே ஒவ்வொருத்தராங்களே இது எப்படி உங்களுக்கு நல்லா கேளுங்க இப்போது நாலரை வருஷமா அந்த ஆட்சி மின்சார கட்டணம் உயர்வு தொத்து வரி உயர்வு குப்பை வரி உயர்வு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்திலையுமே கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுருக்காங்க இந்த அதிருப்தி நீங்கள் சென்னை மதுரை இருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமம்லாம் போய் கேட்டு பாருங்கள் எல்லாம் கொதிச்சு எழுதுகிறாங்க ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபா கொள்ளையடிச்சுட்டுருக்காங்க இந்த அரசு டாஸ்மாக் கடையில் விலை ஏற்றிவிட்டா என் புருஷன் எல்லா காய்க்கும் கொடுத்து உழைக்கிறாங்க அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால் இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு எடுபடாது மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரவாரமா எழுந்துட்டாங்களோ ச அவங்க புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி ஒழிகணுங்கிற எல்லா தீர்மானம் அதுக்கு ஸ்பெஷலியா ஆசிரியர் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடியை ஆக்குவோம் ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராகவும் எல்லா இடத்துல தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு மாபு இருக்கு தேர்தல் நேரத்தில் மன்னிப்பு கேட்டால் சேர்த்துக்கிறீங்களா சார் யாரும் மன்னிக்க கூடாது கேட்கவும் முடியாதுன்னு சொல்லி வெட்டு தான் யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க ஊந்து மன்னிப்பு கேட்டால் மனமாவது உகுந்து தான் சேர்க்குறவங்களது சேர்க்க முடியாது தொண்டர்கள் அவரோட இருக்கிற தொண்டர்கள் ஓபிஎஸ் தீடிவோட இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலே மனம் ஊந்து மன்னிப்பு கேட்டால் உள்ளூர் தொழரில் கலந்து அவர் எப்படியாப்பட்டவரும் நியாயமாக உழைப்பார் ரெட்டை வச்சு போடுவாரான்னு சேர்த்துக்கலாம் தேர்தல் நேரத்தில் இப்படி அடிக்கடி கிடைக்காது பலவீனமாக இருக்காரு எந்த பலவீனும் கிடையாதுங்க ஒரு நோக்கா நோயாளி இருக்காரு அவன் தான் பலவீனமாக நாங்கள்லாம் ஸ்டெடியாக இருக்கோம் எங்களுக்கு பாருங்கள் யாராவது பலவீனமாக இருக்கோம் நீங்கள் எடப்பாடியை பாருங்கள் மூணு நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுகிறேன் எங்கேயாவது விட்டு கொடுத்து பேசுகிறாரா மற்ற குரலுக்கு அவர் குரலுக்கு பாருங்க சார் தேவர் ஜெயந்தி வந்தது தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையன் வந்து கட்சியில இருந்து நீக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு அந்த தென்மா தென் தமிழக மக்கள் வந்து இது வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க அவமானமா அவமானமா வந்து கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு தேவர் ஜெயந்தி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அவர் கூட தானே நிற்கினேன் அந்த அம்மா கூடயும் சது டிவி தினகரன் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிற்கணும் இல்லை இதாக தெய்வ திருமணம் சாமி கும்பிட்ற இடங்க அதில் போய் நின்றுக்கிட்டே ஒரு போஸ் கொடுத்துக்கிட்டு இவர் குனித்து பேசுகிறார் நிமிந்து பேசுகிறார் நான் கேட்குறேங்க உண்மையிலே எங்கள் உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர் அவர் எப்படி இடித்து தடுறாங்க பார்த்தீங்களா ஓபிஎஸும் திரு டிடிபி தினகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டார் மரியாதை என்ன கொடுக்கணுங்க அது முதல்ல அவருக்கு என்ன கொடுக்கணும் நான் தேவர் டிதே மக்களுக்கு ஒரு தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு வேளாண் அவர் கொடுத்தா தேவருக்கு மரியாதை வரும் அப்போவே நாரி போய் கிடைக்கிது இருக்கு முதல் நாள் முதல் குண்டர் முற்று நம்ம அப்போனா அதிமுக வந்து எனக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு அங்கே போனால் இடத்துல மரியாதை இல்லைன்னு சொல்கிறீங்க ஏங்க இங்கே வந்து ராஜாவாக இருக்காருங்க செங்கோட்டையன் இப்போ அங்கே பூஜா தூக்குற மாதிரி போயிட்டாங்க ஏற்கனவே இந்த சந்திப்பை பற்றி அவங்க மறைமுகமாக பேசிக்கிட்டு இருக்காங்களா சார் மறைமுகமாக போனது கூட உங்கள் மாதிரி நம்மள ஆளுக்கு தெரியாது தெரிய வேண்டியவங்களுக்குலாம் தகவல் வந்துருச்சு ஃபோட்டோ அவனைத் துறை இங்கே பேசுகிறாங்க யார் வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க நீ ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் ஏதாவது பண்ண முடிஞ்ச அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவேன் பெரியவேனா அப்படி ராஜ் ராகுல் காந்தி சின்ன கார்கே தலைவர் அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருந்தவர் இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே அவர் வயசு சின்னவர் கண்டிப்பா ஆனாலும் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்க ராகுல் காந்தி அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இவர் வயது முதிர்ந்தது காரணமாக நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தம் இன்னைக்கு அவர் கூட இருந்தவங்க நீக்கி எடப்பாடி ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸில் கிடையாது காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்காது வீடியோ போடுறாங்க டிவியில் நான் சொல்கிறேன் ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு திரு ராஜன் செல்லப்பாக்குமார் நான் அமைச்சராக இருந்தேன் இந்த அமை எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் எல்லோரும் நாங்கள் உங்களுக்குலாம் தெரியும் மற்றவங்களும் இருக்கிறாங்க அது வேறு இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேறின திண்டுக்கல் சீம்பாதி வெளியேற எங்கக்கா எல்லாரும் வருத்தப்பட்டுருவாங்களா நாசமாக சொல்லி எடுக்கிறேன் எங்கள் உட்கார்ந்து பொருளாளராக இருந்தால் எங்கள் கட்சியாக என்ன சொல்வாங்களோ மாட்டாங்க அண்ணன் எப்போ போவோம் அண்ணன் எப்போ காலியாக வருத்தப்பட மாட்டாங்க நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் போட்டு அண்ணன் நாங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையன் வீட்டில் போய் பார்க்குறாங்க அது பெரிய சக்தி வந்துருச்சுன்னு நினைக்கிறது எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அந்த போய் கிடைக்கிறாங்க எனக்கு போய் சும்மா கிடந்ததில் மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க ரோட்டில் கிடந்தவெல்லாம் ஒன்றிய செயலாளர் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் அம்மார் எடுத்த கட்சி இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோழரும் பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் தான் அண்ணா திமுக வெற்றி வாய்ப்பு எழுந்தது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் இருநூத்தி எப்போது தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போதும் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் செங்கோட்டையாக சொல்லியிருக்காங்க இன்னும் நிறைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எங்கள்கிட்ட வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாமல் போய் பார்ப்போம் எல்லாரும் பேர் நாங்களும் பார்க்கணும் ஏங்க இதெல்லாம் இப்போ இங்கே வெத்து அண்ணாத்திற்கான எந்த ஒரு பொறுப்பு இருக்கிறவங்க வெட்டிபிஐ ஆஃபீஸர் எந்த வேலையும் பார்க்கறதுங்க பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க அவங்க எல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு வாழுக வாழுகன நாங்கள் என்ன போல சொல்லுறீங்க ஒரு எலெக்ஷன்னாக எங்கள் செல்லூர் ராஜு ராஜன் சொன்னப்பா உதயகுமாரில் எப்படி உழைக்கிறாங்க பார்க்குறீங்களே போட்டி இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நான் முந்திய நீ முந்தின்னு போவாங்க ஆனால் எவ்வளோ கடுமையான எல்லா இடத்துலையும் வரவேற்பு வந்தார் இல்லையா இப்போ எல்லாமும் அந்த இது மதுரை மாநகர் புறநகர் எல்லாத்துக்கும் எங்கேயாவது பஸ்ஸில் என்னென்னு பார்த்துருங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க எந்த குறையும் கிடையாது பிடிச்சிக்கலாமா சேர்ந்து எதுலையும் சேர்ந்து போகிறாங்க நமக்கு என்ன என்னப்பா நீ ஒரு மோசமான அவர் எதிர்த்தா நமக்கு என்ன எங்கள் இதில் நாங்கள் நீக்கிறது சரி நூற்றுக்கு நூறு சரியான முடிவை மாண்பு எடப்பாடியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள் கட்சியின் ஒரு டிசிப்ளின் வேணுங்க நீங்கள் போலீஸ் போய் பழகிங்க டி எஸ்பி உட்காந்துருப்பார் டிஎஸ்பி வணக்கம் இன்ஸ்பெக்டர் வருவார் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வருவார் எஸ்ஐ அவருக்கு உணர்ந்து எஸ்ஐக்கு பக்கத்தில் வணக்கம் சொல்வார் அப்புறம் சாதாரண பிசி அவர் வணக்கம்

உத்திராவி தேவர் ஐயாவிற்கு பாரத ரத்னா விருது வேணுன்னு கேட்டிருக்காரு நிருபர்கள் திரு ஸ்டாலின் அவர்களை கேட்குறாங்க நான் இன்னும் இனிமையாக வரவே மகிழ்வோடு வழிமுழைகிறேங்கிறாங்க வேறு பதில் இதில் சொல்ல முடியாது அவருக்கு என்ன பாரத சொல்லி பாக்க ஒரு நாள் அங்கிட்டு என்ன சொல்றாருன்னா எடப்பாடி அழைச்சிக்கிட்டு வராருன்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவர் எங்களுக்கு ஜூனியர் தம்பி அவரை போய் பெரிய பட்டிகளை கேளுப்ப யாராவது சேகர்பாபு எனக்கு வயசு கொண்டா அவர் என்ன நீ நான் தான் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிற நாங்கள் அது வேணாம் தம்பி தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் வந்து தேர்தல் ஆணைய எஸ்ஐஆர் கொண்டு வந்ததை திமுக எதிர்க்குது அதிமுக வரவேற்குது உங்களுடைய அந்த வரவேற்புக்கான காரணம் அது விஷயம் என்னென்னங்க நீங்கள் எதையாவது போய் சொல்லி மக்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவன் என்ன சொல்கிறான் எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் இப்போ ஓட்டு இல்லை அதை வந்து சேர்த்துக்கலாம் அதுக்கு ஒரு ஃபாரம் கொடுக்குறோம் இறந்தவர்களும் நீக்கிறோம் வெளியூரும் நீக்கணும் இதை சொல்லலாம் அதுக்கு தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரதிநிதி நாங்கள் கொடுக்குறோம் அந்த ஏஜெண்ட்டுகள் கொடுக்குறோம் ஏன்னா எல்லா கட்சிக்கும் இருக்குது பிஎல்ஏ பிஎல்ஏ டூனு அதை போய் நாங்கள் உட்காந்து வீடு விட கணக்கு எடுத்து இன்னும் இறந்துட்டான் போயிட்டான் அது அதான் லிஸ்ட்டு அதுல என்ன பொய் ஏமாத்துகிற அவசியமே இல்லை அதை தான் எடப்பாடியார் சொல்கிறார் அது இது நாங்கள் வரவேற்குதான் காரணம் வேறு எதுவுமே இருக்கு தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்